ஒரு அருமையான பூமி 1 ஏக்கர் 40 சென்ட்டு தார் ரோடு ஃபேஸிங்கில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி சரவணன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. கார்னர் பூமிங்க. 3 சைடுமே ரோடுங்க. ஒரு சைடு தார் ரோடு, ஒரு சைடு பஞ்சாயத்து ரோடு, ஒரு சைடு பார்த்திங்கன்னா 20 அடி தடா. மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு உடுமலை ரோடு பெதப்பம்பட்டியிலிருந்து 4 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து ஒரு வில்லேஜ் ஒட்டியே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி, சுற்றிலுமே தோப்புங்க. இந்த ஒரு பூமி தான் எம்டி லேண்டுங்க. ஒரு கார்னர் சைட்டாக விவசாயம் பண்ணணும், ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும், கமர்ஷியல் பர்பஸ்க்கு எல்லா வகையான பயன்பாட்டுக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. பக்கத்துலலாம் பாருங்கள், சுற்றிலுமே தோப்புங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசனம் 2 ஜோனுமே கவர் ஆகுங்க. வருஷ வருஷமே கவர் ஆகுங்க. இதெல்லாம் பக்கத்துலையெல்லாம் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க. கோயம்புத்தூர் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக அரை கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மிக மிக செழிப்பான ஏரியாங்க. இந்த பூமி வந்து மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. இதோட 1 ஏக்கர் 40 சென்ட்டு டோட்டலாக 80 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா விலை குறைச்சி வாங்கி தர.